நான்கு தலைமுறைகளாக இந்தியாவின் நம்பர் ஒன் இயற்கை மருத்துவமனை rjr மருத்துவமனை. One fifty years of service. R J R Hospitals. Build the healthy society.
அனைவருக்கும் வணக்கம். rjr herbal மருத்துவமனையிலிருந்து டாக்டர் கவிதா பேசுகிறேன். இன்றைய மருத்துவ நேர நிகழ்ச்சியில அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கான காரணங்கள் மற்றும் தீர்வுகள், நம்மளுடைய rjr herbal மருத்துவமனையில என்ன மாதிரியான சிகிச்சைகள் கொடுத்து நம்ம இந்த அல்சர் பிரச்சனையை குணமாகறதுக்கான வழிமுறைகள் பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். ஆரோக்கியம் சார்ந்த அனைத்து விதமான கேள்விகளுக்கும் நீங்க கால் பண்ணி கேட்டு விடை தெரிஞ்சுக்கலாம். அல்சர் அப்படிங்கிறது நம்ம சித்த மருத்துவத்துல குன்மம் அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. அல்சருக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. குறிப்பாக நம்மளுடைய சித்த மருத்துவத்தின் பிரகாரம் தொடர்வாத பந்தம் அல்லாது குன்மம் வராது அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தொடர்ந்து வாதம் சம்பந்தப்பட்ட உணவுகள் அளவுக்கு அதிகமாக எடுக்கும் பொழுது குன்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்சர் உண்டாகும். ஸோ அதனால நம்ம எதுவுமே அளவுக்கு மீறி நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த நோய் நிலையை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இந்த வாதம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அப்படின்னா எதெல்லாம் பூமிக்கு அடியில விளையுதோ அந்த எல்லா வகையான கிழங்குகளும் வாதம் மேலோங்கி இருக்கும். ஸோ அளவுக்கு அதிகமாக எடுக்கும் பொழுது நமக்கு அல்சர் பிரச்சனைகள், வயிற்றில் வந்து காற்றுகள் ஃபார்ம் ஆகி நமக்கு அல்சர் பிரச்சனை உண்டாகும். அதற்கடுத்து இயற்கைக்கு மாறாக நாம செய்யக்கூடிய ஒரு சில செயல்கள்னால, நம்மளுடைய வாழ்வியல் மாற்றத்தினால நமக்கு அல்சர் ஏற்படும். உதாரணத்துக்கு இந்த பிரபஞ்சம் என்ன சூழல்ல இருக்கோ அதே சூழல் தான் நம்மளுடைய உடலும் இயங்கிட்டு இருக்கு. அதற்கு எதிர்மாறாக நாம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு நோய் நிலை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த அல்சர் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. இயற்கையாகவே நமக்கு காலையில சூரியன் உதயமான பிறகு நம்ம உடல் வந்து நல்லா இயங்க ஆரம்பிக்குது இல்லையா? குறிப்பாக வந்து நமக்கு பசி அப்படிங்கிற உணர்வு நமக்கு காலை நேரத்துல ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல சாப்பிடாம நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு மந்தத்தன்மை ஏற்படுத்தி அதுல காற்றுகள் ஃபார்ம் ஆகி அதுல இருந்து நமக்கு அல்சர் பிரச்சனை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இப்போ நமக்கு வயிற்று பகுதிகளில் நம்ம உணவு செரிமானம் பண்றதுக்காக ஒரு ஆசிட் வந்து உற்பத்தி பண்ணும். அந்த ஆசிட் உற்பத்தி ஆன உடனேயே நமக்கு அலாரம் மாதிரி பசிங்கிற உணர்வு ஏற்படும். அந்த சமயத்துல நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ஆசிட் வந்து உணவை வந்து செரிமானம் பண்ணும். அந்த டைம்ல சாப்பிடாம நம்ம லேட்டாக சாப்பிடும்போது என்ன ஆகுனா அந்த ஆசிட் வந்து நம்ம வயிற்று பகுதிகளில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிட்ற உணவு வயிற்று பகுதியை பாதிப்பா பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக இயற்கையாகவே ஒரு மியூக்கஸ் லேயர் வந்து இருக்கும். நம்ம கடினமான உணவு எடுக்கிறோம், காரமான உணவு எடுக்கிறோம், ஜீரண மண்டலத்துக்கு எதிர்மறையாக நம்ம நிறைய மாவு சத்துள்ள உணவுப் பொருட்கள் எடுக்கிறோம் அப்படின்னா அது வயிறை பாதிக்காம சேஃபாக வச்சுக்கிறதுக்காக இயற்கையாகவே ஒரு லேயர் மாதிரி இருக்கும். நம்ம பசிக்காம நம்ம பசிச்ச உடனே உணவு எடுக்காம நம்ம லேட்டாக சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அந்த ஆசிட் வந்து சாப்பாடை செரிமானம் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த வயிற்று பகுதிக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த லேயரை வந்து அரிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம ரொம்ப வருஷமாக காலையில் சாப்பிடாமே இருக்கோம், சரியான நேரத்தில் சாப்பிடாமே இருக்காங்க, நிறைய பட்டினி இருக்காங்க, லேட் லேட்டாக சாப்பிட்றாங்க அப்படின்னா அப்போ என்ன ஆகும்னா அந்த ஆசிட் வந்து வயிற்றை அரிச்சு அரிச்சு அது வந்து புண் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது முக்கியமான ஒரு காரணம். அதற்கு அடுத்து அளவுக்கு அதிகமாக ரொம்ப காரமான உணவுகள் எடுக்கிறது தவறான ஒரு விஷயம். ஸோ காரமான உணவு எடுக்கும் பொழுது வயிற்று பகுதியை டேமேஜ் பண்ணி அதே மாதிரி புண்களை வந்து ஏற்படுத்தும். அதற்கடுத்து தொடர்ச்சியாக வேறு ஏதேனும் ஒரு உபாதைகளுக்கு மாத்திரை மருந்துகள் எடுத்துட்டு இருப்பாங்க. குறிப்பாக வலி மாத்திரைகள், ஸ்டீராய்ட்ஸ் மாத்திரைகள், ஹார்மோன் மாத்திரைகள், கான்ட்ராசெப்டிக் மாத்திரைகள், இந்த மாதிரியான மாத்திரைகள் அடிக்கடி எடுத்துக்கும் பொழுதும் வயிற்று பகுதிகள் டேமேஜ் ஆகி நமக்கு அல்சர் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இதை எல்லாமே தாண்டி உடல் உஷ்ணம் ரொம்ப அதிகமாக இருக்குது, உல உடல் சூடு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு அந்த வயிற்று பகுதிகளில் அந்த ஆசிட் செக்ரிஷன்ஸ் அதிகமாக ஆகும் பொழுது நமக்கு அந்த காற்றுகள் ஃபார்ம் ஆகி அல்சர் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்து மன அழுத்தம் ஒரு முக்கிய காரணம். மன அழுத்தம்னால நமக்கு அல்சர் பிரச்சனை ஏற்படும். ஒரே விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப மனக்கவலை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, சரியாக தூக்கம் இல்லாமல் ஒரு மன அழுத்தத்திலே இருந்துகிட்டே இருப்பாங்க, இவங்களுக்கும் அல்சர் பிரச்சனை ஏற்படும். என்ன விஷயம் நடக்குது அப்படின்னா, நம்ம ரொம்ப ஓவராக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது இயற்கையான அளவு வந்து நமக்கு ஆசிட் உற்பத்தி ஆகிறதுக்கு பதிலாக அதிகப்படியாக உற்பத்தி ஆகும். ஆசிடோட அளவு வந்து அதிகமாயிட்டே இருக்கும். நம்ம டென்ஷன் ஆக டென்ஷன் ஆக வயிற்று பகுதிகளில் ஆசிடோட உற்பத்தி வந்து அதிகமாயிட்டே இருக்கும். அப்போ அந்த தான் வந்து நம்ம சாப்பிட்ட உடனே சாப்பாடு மேலே மேலே வந்துட்டே இருக்கும். அந்த ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய லேயரை வந்து அரிச்சிக்கிட்டே இருக்கும். இதனாலையும் நமக்கு புண்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை இது எல்லாமே நம்ம முறையாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம், நம்ம லைஃப் ஸ்டைலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அல்சரை குணப்படுத்த முடியும். இன்னும் இதை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் காத்திருக்காங்க, பேசலாம். வணக்கம்.
வணக்கம், உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ.
வணக்கம் சார்,
மேடம், நாங்கள் சங்கரன்கோயிலேருந்து பேசுகிறோம் மேடம்.
சொல்லுங்க.
என் ஒய்ஃபுக்கு தும்மல் அதிகமாக இருக்குது.
உங்க ஒய்ஃபுக்கு
தும்மல் தும்மல்
தும்மல் அதிகமா இருக்குங்களா? சரி,
ஆமாம் மேடம், காலையில் எழுந்திரிச்ச உடனே தும்மல் அதிகமாக இருக்குது.
ஓகே சார். எத்தனை மாசமா இந்த மாதிரி இருக்கு?
அவங்களுக்கு கன்சீவ் ஆகி குழந்த பிறந்ததுலேருந்து இருக்குது மேடம். கன்சீவ் ஆனதுலேருந்து இருக்குது. கன்சீவ் ஆகி குழந்த பிறந்துருச்சு.
சரிங்க,
குழந்த பிறந்து ஒன் இயர் ஆகிடுச்சி.
Okay sir. இந்த அடுக்கு தும்மல், மூக்குலேருந்து நீர் வடிகிற பிரச்சனை, இது எல்லாமே அலர்ஜினால ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் தான். ஸோ அவங்களுக்கு என்ன அலர்ஜிங்கிறத நோட் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு வந்து டஸ்ட்டு பட்ட அலர்ஜி ஆகும், சில்லுன்னு காற்றுகள் சுவாசிக்கும் பொழுது அலர்ஜி ஆகும், இல்லை புகைகள் ஏதாவது படும்பொழுது அலர்ஜி ஆகும், பூக்களோட மகரந்தத்தை சுவாசிக்கும் பொழுது, செல்ல பிராணிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா அதிலிருந்து அவங்களுக்கு இந்த சளி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்துல அவங்களுக்கு இந்த சளி பிரச்சனையை ட்ரிகர் பண்ணுதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். கவலைப்படாதீங்க, ஈஸியாக த்ரீ மந்த்ஸ்லேயே நம்ம சரி பண்ணிக்கலாம். இதற்கு எளிமையான ஒரு வழிமுறை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வாரத்தில் இரண்டு முறை வேது பிடிக்கணும். தலையில் நீர் கோர்த்துருக்கும், அந்த நீர்களை நம்ம வேது பிடித்தல் மூலியமாக வெளியேற்றணும். ஏதாவது ஒரு மூலிகை தைலங்கள் இருந்தது, சிம்பிளாக ஒரு துளசி இலை இருக்குது அப்படின்னாலும் அந்த இலைகளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேது பிடிக்கணும். அதற்கு அடுத்து மஞ்சள், அது வில கிழங்கு மஞ்சளை விளக்குல சுட்டுட்டு அந்த புகையை வந்து உள்ளுக்கு சுவாசிக்கணும். உள்ளுக்கு வந்து நொச்சி இலை கஷாயம் வந்து எடுத்துக்கணும். சைனசைட்டிஸ்க்கு நொச்சி இலை கஷாயம் ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இது இதை மட்டும் உங்களுக்கு நோயோட அறிகுறிகளுக்கு ஏற்ற மாதிரி நான் சொன்னக்கூடிய வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணுங்க, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதற்கு மீறியும் உங்களுக்கு அவங்களுக்கு சளி பிரச்சனைகள் தொடர்ந்துட்டே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய rjr மருத்துவமனைக்கு நேரில் வந்து சிகிச்சை எடுத்துக்கலாம். நாடி பரிசோதனை செய்து உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடிய வழிமுறைகள் ஃபாலோ பண்ணுவோம். இந்த சைனசைட்டிஸ்க்கு முதல் காரணம் அதிகப்படியாக இருக்கக்கூடிய உடல் உஷ்ணம். உஷ்ணம் அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு தலையில நீர் கோர்த்து மூக்குல இருந்து நீர் வடிகிறது, தலைபாரம், தலைவலி, அடுக்கு தும்மல் இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும். பித்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் நம்மளுடைய மருத்துவமனையில கொடுப்போம். நசியம் சொல்லக்கூடிய சிகிச்சை முறைகள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சைனசைட்டிஸ் சரியாயிடும். அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்,
ஆ வணக்கம்மா.
சொல்லுங்கம்மா.
ஆ என் பேர் காவியா.
ம்
எனக்கு மூணு வருஷமாக மூட்டு வலி இருக்குது.
அம்மா, உங்க எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
இது மதுரை.
மதுரை. சொல்லுங்கம்மா.
ஆ எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசாகுது.
சரிங்கம்மா.
ஆ மூட்டு வலி மூணு வருஷமாக இருக்குது. ரொம்ப கால் உக்காந்து எந்திரிக்க முடியல.
சரிம்மா, எந்த கால்களில் வலி இருக்கு?
என்ன மாதிரி?
அம்மா, எந்த காலில் வலி இருக்கு
ரைட் லெக்.
சொல்லுங்கம்மா, கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
வலது காலில் வலி ரொம்ப அதிகமாக இருக்குது.
வலி அதிகமாக இருக்குங்களா? வீக்கமாக இருக்கா?
ஆ ஆமாம்.
ஓகே. முப்பத்தி மூன்று வயதில் இந்த மூட்டுகளில் வலி வரவே கூடாது. முன்னாடியெல்லாம் ஒரு எழுபது வயது எழுபத்தஞ்சு வயது மேற்பட்டவங்களுக்கு தான் எலும்புகள் தேய்மானம்னால வலிகள் இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் இப்போ ரீசன்ட் டேஸில் சின்ன வயசில் கூட நம்ம வலி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இது உடனடியாக நம்ம சரி செய்யறது நல்ல விஷயமா இருக்கும். உடல் எடை அதிகமாக இருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். மாதவிலக்கு முறையாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சத்தான உணவுகள் எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்மளுடைய rjr மருத்துவமனையில் இந்த மூட்டு வலிக்கு சிறப்பான மூலிகை தைலங்களும் உள்ளுக்கு மூலிகை மாத்திரைகளும் மூலிகை கஷாயங்களும் கொடுக்குறோம். ஸோ இதை ரெகுலராக ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் நீங்கள் எடுக்கும்பொழுது கண்டிப்பாக வலிகள் குறைஞ்சிரும். ஸோ நம்ம இந்த மூட்டு வலிகளுக்கு சிறப்பாக ஜானுவஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சிகிச்சை முறைகள் கொடுக்குறோம். கவலைப்படாதீங்க, ஒரு த்ரீ டு ஃபைவ் சிட்டிங்ஸ்லேயே உங்களுக்கு சரியாயிடும். நம்மளுடைய மருத்துவமனை நேர் உங்களுடைய ஊர்லேயே இருக்கு, நேரில் போய் சிகிச்சை எடுத்துக்கோங்க. அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் வந்து ராம்நாட்ல இருந்து பேசுறேன் மேம். என் பேர் ஹாஜி மேம்.
சொல்லுங்கம்மா.
ஆ என் பொண்ணுக்கு வந்து ரெண்டு வருஷமா அந்த மூக்குல சத வளர்ச்சி இருக்கு மேம், நாசல் பாலிப்பு.
சரி, சரிங்கம்மா.
அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன மேம் எடுக்கலாம்?
ஓகேம்மா. இப்போ வயது என்ன ஆகுது?
வயது வந்து ஒரு எட்டு வயசு கிட்ட ஆகுது மேம்.
ஓகேம்மா. அடிக்கடி தும்பிட்டே இருக்காங்களா?
ஆமாம் மேம்.
ஓகே. வேற என்ன தொந்தரவுகள்லாம் இருக்கு?
அந்த மூக்குல இருந்து அந்த லைட்டா பிளட்டு கொஞ்சம் இதாகுது மேம்.
பிளட் வருதுங்களா?
ஆமா, பிளட்டு கொஞ்சம் வருது மேம்.
சளியோட சேர்ந்து வருதா?
ஆமா, சளியோட சேர்ந்து லைட்டா பிளட் வருது மேம்.
ஓகே. இருமல் இருக்கா?
இருமலும் இருக்குது மேம். அதே மாதிரி சைனஸ் பிரச்சனையும் இருக்கு மேம்.
சரி. ஓகே. குழந்தைக்கு மூக்குலேருந்து ப்ளீடிங் ஆகுது, சளியோட சேர்ந்து ரத்தமும் கசியுது அப்படின்னா உடனடியாக நீங்கள் சிகிச்சை எடுத்து குணப்படுத்திக்கணும். ஸோ நம்மளோட மருத்துவமனைக்கு நீங்கள் நேரில் அழைச்சிட்டு வாங்க குழந்தைய. கண்டிப்பாக இது ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா அந்த சளி வந்துட்டு டேர் ஆகிட்டு வரும்போது ப்ளீடிங் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி ப்ளீடிங் வந்து எக்ஸ்டர்னலாக, அதாவது அந்த நாசி துவாரங்கள்லேருந்து ப்ளீடிங் கசியுதா இல்லை உள்ளுக்குள்ளே இருந்து இன்டர்னல் ப்ளீடிங்லேருந்து சளியோட கலந்து வருதான்றதை பார்க்கணும். ஸோ முறையாக நேரில் சிகிச்சை எடுக்கிறது நல்ல விஷயம். அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஆ ஹலோ வணக்கம்.
சொல்லுங்கம்மா. டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு ஃபோனில் மட்டும் பேசுங்க.
ஆ சரி மேடம்.
சொல்லுங்கம்மா.
ஆ மேடம், எனக்கு ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்குது மேடம்.
ஓகேம்மா. எந்த ஊர்லேருந்து கால் பண்ணுறீங்க?
தென்காசிலேருந்து கால் பண்ணுறேன் மேடம்.
ஆ சொல்லுங்கம்மா. வயது என்ன?
எனக்கு வயது இப்போ இருபத்தி ஒம்பது ஆகுது மேம்.
ம் சொல்லுங்கம்மா.
ஆ எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தலையில் வந்து பொடுகு மாதிரி இருந்துச்சு மேம்.
சரி.
இப்போ வந்து அது வந்து பால்வடி மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு தலை ஃபுல்லாக.
ஓகே.
அது பால்வடி மாதிரி தலை ஃபுல்லாக வர ஆரம்பிச்சோடனே முடி ஃபுல்லாக கொட்டிட்டு, எல்லாமே கொட்டிட்டு.
சரிங்க.
அதான் அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் மேம்? நானும் நிறையா இதில் பார்த்துருக்கேன், ஆனால் எதுவுமே குணமாகிற மாதிரி தெரில.
ம். சரி, ஓகேம்மா, கவலைப்படாதீங்க. நம்மளோட மருத்துவமனையில சருமம் சார்ந்த நோய்களுக்கு நம்ம நான்கு தலைமுறைகளாக மூலிகை மருந்துகள் கொண்டு குணப்படுத்திட்டு இருக்கோம். நம்மளோட மருத்துவமனைக்கு நேர்ல போய் பாருங்க. இது நீங்க ட்ரீட் பண்ணாம விடும்பொழுது என்ன ஆகும்னா முடியோட வேர் கால்கள் எல்லாமே பாதிப்பு ஏற்படும். ஸோ ஸ்டெம் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட முடியோட வேர் கால்களில் முக்கியமாக முடி வளர்ச்சிக்கு தூண்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செல்கள் வந்து ஸ்டெம் செல்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அது எல்லாமே அஃபெக்ட் ஆகுற அளவுக்கு லேட்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அதெல்லாம் அஃபெக்ட் ஆகும்போது இன்னும் ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய rjr மருத்துவமனையில் நேரில் போய் சிகிச்சை எடுத்துக்கோங்க. அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க.
ஹலோ.
உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க? நிகழ்ச்சியில தான் இருக்கீங்க, சொல்லுங்கம்மா. வணக்கம். உங்களோட பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம், என்னோட பேர் வெண்ணிலா மேடம். நான் சிவகாசிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா.
மேடம், எனக்கு இப்போ இருபத்தெட்டு வயசு தான் ஆகுது.
சரிங்க.
ஆனால் எனக்கு இந்த மூட்டு, கால் மூட்டு, கையில் விரலெல்லாம் இந்த நுனி நுனியாக ஒரே ரொம்ப உளைச்சலா இருக்கு.
சரிங்கம்மா.
கொஞ் கொஞ்ச தூரம் நடந்தாலே கால்லாம் வீங்கிருது மேம்.
ஓகேம்மா. எது வரைக்கும் நீங்க என்ன ட்ரீட்மெண்ட்டாக எடுத்தீங்க?
வேற ஒன்றும் செய்யல, சும்மா நம்ம வெந்நி வச்சு ஒத்துறது அந்த மாதிரி மட்டுமே தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் கால் மூட்டுலாம் ரொம்ப ஒரு அந்த அரிச்சிட்டு வலிக்கிற மாதிரி வலிக்குது.
ஓகேம்மா. மூட் ஒவ்வொரு மூட்டுகளையும் வீக்கம் இருக்கா?
ஆமாம் மேம்.
சரி. நம்மளுடைய rjr மருத்துவமனையில் நீங்கள் ஒரு முறை நேரில் வந்து பார்க்கறது நல்ல விஷயமா இருக்கும். எதனால் அப்படின்னா இந்த வயதில் மூட்டுகளில் வலிகள் வரக்கூடாது. இப்போ இன்றைய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு சின்ன வயசுல கூட இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு வயதுல கூட முடக்குவாதம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதை சீக்கிரமாக நம்ம ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே நம்ம நெகட்டிவ்னு கொண்டு வந்துடலாம். பயப்பட வேண்டாம். நம்மளுடைய rjr ஹெர்பல் மருத்துவமனையில் ஒருவேளை உங்களுக்கு முடக்குவாதமாக இருக்குது அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே உங்களுக்கு நெகட்டிவ் ஆகிடும். உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தை நம்ம சமநிலைப்படுத்தக்கூடிய மருந்துகள் வந்து கொடுக்குறோம். ஸோ ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நெகட்டிவ் ஆகிடும். இப்பொழுதுக்கு நீங்கள் முடக்கற்றான் கீரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் உணவில். கிழங்கு வகைகள் முற்றிலும் தவிர்த்துடுங்க. புளிப்பு சுவை முற்றிலும் தவிர்த்துடுங்க. நம்மளுடைய மருத்துவமனையில் வர்ம சிகிச்சையும் பஞ்சகர்ம சிகிச்சையும் மேற்கொள்கிறோம். தொடர்ச்சியாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் சிட்டிங்ஸ் நீங்கள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஒவ்வொரு மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம். வணக்கம்,
ஆ வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார்.
ஆ ஹலோ.
சொல்லுங்க சார், உங்க சந்தேகம் என்ன கேட்கலாம்.
இதுதாங்க மேடம், sugar இருந்தால் சுகருக்கு எப்படி க கம்மி பண்ணலாம் அப்படின்னு.
ஓகே, எத்தனை வருஷமா இருக்கு?
ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது மேடம்.
ஓகே, insulin எடுக்கிறீங்களா?
இல்லை இல்லைங்க மேடம்.
ஓகே. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தா sugar லெவல் தெரியுமா?
ஆ சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து டூ ஹண்ட்ரட் இருக்குது, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் இருக்குது.
ம். சரி, ஓகே. ஸோ நம்ம சர்க்கரையுடைய அளவை நம்ம சீக்கிரமாக நார்மல் கொண்டு வந்துடலாம், பயப்பட வேண்டாம். நம்மளுடைய rjr மருத்துவமனையில் சிறப்பான ஒரு மூலிகை பொடி வந்து கொடுக்குறோம். இதற்கூட சேர்ந்து கஷாயமும் வந்து கொடுக்குறோம். இது தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு ஃபைவ் மந்த்ஸ் நீங்கள் எடுக்கணும். திரும்ப ரிப்பீட் sugar டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். நிறைய பேருக்கு யூரின்ல கூட sugar வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். அப்போ உடம்பு வந்து ரொம்ப பலவீனமாகிடுவாங்க. ஸோ sugar லெவலில் நம்ம ஃபாஸ்டிங்லேயே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்ங்கிறது ரொம்ப ஹையான ஒரு வேல்யூ. இப்பொழுதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் டெய்லி உணவில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு வெங்காயம் சின்ன வெங்காயம் பச்சையாக நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஆவாரம் பூ கஷாயம் வந்து நீங்கள் டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு அறுபது எம்எல் வந்து எடுத்துக்கிட்டே வாங்க. sugar நல்லா கண்ட்ரோலுக்கு வந்துடும். நம்மளோட மருத்துவமனையில் சிகிச்சை எடுங்க, கண்டிப்பாக இது நார்மல் கொண்டு வந்துடலாம். அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம அல்சர் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த அல்சர் பிரச்சனை உடம்புல வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு சத்து குறைபாடு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா அங்கே செரிமானம் முழுமையாக நடக்காது. அந்த அல்சர் பிரச்சனை இருக்கிறதுனால அங்கே அஜீரண பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கெட்ட காற்றுகள் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இந்த அல்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்காம விட்டவங்களுக்கு அனிமிக், அதாவது உடல்ல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் லெவல் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். ஏன் அப்படின்னு சொன்னால் அல்சரில் வந்து ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ ப்ளீடிங் ஆக ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோஷன் வந்து பிளாக் கலரில் போக ஆரம்பிச்சிரும். அதையும் அலட்சியமாக விட்டுருப்பாங்க. ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் இதே மாதிரி தான் எனக்கு மோஷன் வந்து பிளாக்காக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அலட்சியமாக விட்டுருப்பாங்க. ஹீமோகுளோபின் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப அவங்களுக்கு லோ லெவலில் இருக்கும். ஸோ சாதாரண அல்சர் தானே, நமக்கு வயிறு எரிச்சலாக இருக்கும்பொழுது ஒரு டானிக் வந்து குடிச்சிப்பாங்க, இல்லை ஒரு மாத்திரை வந்து போட்டுப்பாங்க. வயிறு உபசமாக இருக்கும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை நம்ம சரியாக கவனிக்காமல் விடும் பொழுது கண்டிப்பாக இரத்த சோகை ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆரம்ப கட்ட நிலையிலேயே நம்ம இந்த அல்சருக்கான முறையான சிகிச்சை முறை எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக சரி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நிறைய பேருக்கு வயிற்று பகுதிகளில் மட்டும் அல்சர் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இது வந்து ஸ்டொமக் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு வயிற்று பகுதிகளிலையும் குடல் பகுதிகளிலும் சேர்த்து அல்சர் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு பேர் பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வயிற்று பகுதிகளில் அல்சர் இருக்குது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வாய் பகுதிகளில் அச்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய புண்கள் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போது நம்ம என்ன நினச்சிட்ருப்போம் அப்படின்னா, எனக்கு வாயில் புண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதற்கான ஆயின்மெண்ட்டும் அதற்கான மவுத் வாஷ் இது மாதிரி நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி இல்லாமல் முறையாக வயிற்று பகுதியை இருக்கக்கூடிய அல்சரை குணம் பண்ணுறதுக்கு நம்ம மருந்துகள் எடுத்தாலே வாயில் இருக்கக்கூடிய அல்சர் வந்து எளிமையாக வந்து குணமாக ஆரம்பிச்சிடும். ஸோ அல்சர் வந்துருச்சு அப்படின்னா பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. முறையாக சிகிச்சை முறை எடுக்கிறது நல்ல விஷயம். அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க, உங்க பேர் என்ன?
நான் நாமக்கல்லேருந்து பேசுகிறேங்க. என்னோட பேர் பாக்யஸ்ரீ. எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது மேடம்.
அம்மா, உங்க வாய்ஸ் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, இன்னொரு முறை கேட்கலாம்.
தைராய்டு தைராய்டு மேடம், தைராய்டுக்கு எதுவும் சொல்யூஷன் இருக்கா மேடம்?
அம்மா, உங்களோட லைன் வந்து கரெக்டாக இல்லை, திரும்பவும் நீங்கள் கால் பண்ணும்போது ப்ராப்பராக வந்து டவர் இருக்க இடத்துல நின்று கால் பண்ணுங்க. அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ
வணக்கம்மா, டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு ஃபோனில் மட்டும் பேசுங்க. உங்க பெயர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்கம்மா?
மேம். மேம் என்னோடய பேர் தேன்மொழி மேம், திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன் மேம்.
ம், சொல்லுங்கம்மா.
உடம்பெல்லாம் ஒரே அரிப்பாக இருக்குது மேம். அது படர்தாமரை மாதிரி வருது.
சரி.
நிறையா இடத்துல பார்த்துட்டேன்.
ம்,
ஒரே இச்சிங்காக இருக்குது மேம். சொரிய சொரிய அது படர்ந்துக்கிட்டே வருது மேம்.
சரிம்மா.
ஆனால் கேட்டால் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க. என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க?
அதுக்கு நிரந்தர தீர்வு நான் டெஸ்ட்டு மட்டும் தான் மேடம், ஒரு ஆயில்மெண்ட் மாதிரி கொடுத்தாங்க.
ம்,
அதை அப்ளை பண்ணோம், அது கேட்கல. அதை அப்ளை பண்ணால் கேட்குது, அதுக்கப்புறம் விட்டுட்டோம்னா திரும்பி வந்துக்கிட்டே இருக்குது மேம்.
சரிம்மா. வீட்டில் வேற யாருக்காவது இது மாதிரி இருக்கா?
இல்லை மேம், எனக்கு தான் மேம் இப்படி இருக்குது.
சரி அம்மா, கவலைப்படாதீங்க. சோரியாசிஸ் அப்படிங்கிறது மாற்று மருத்துவத்தில் குணப்படுத்த முடியாது, வாழ்நாள் முழுவதும் மருந்துகள் எடுத்துகிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை எல்லார்கிட்டையுமே தான் இருக்குது. ஆனால் நம்மளுடைய மூலிகை மருந்துகளில் இதற்கு தீர்வுகள் இருக்குது. நம்மளுடைய rjr மருத்துவமனையில் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிட்டு நீராவி குளியல் வந்து கொடுப்போம். அதாவது வேர்வை அதிகப்படுத்துகிற மாதிரியான ஃபுல் பாடிக்கும் நீராவி குளியல் வந்து கொடுப்போம். அதற்கு அடுத்து ரத்தத்தை சுத்தம் செய்வதற்கான மூலிகை கஷாயங்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ இது நீங்கள் ரெகுலராக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பிளட் பியூரிஃபை ஆகும். பிளட் பியூரிஃபை ஆகும்போது சோரியாசிஸ் நார்மலாகவே உங்களுக்கு ஸ்கின் டோன் எல்லாமே நார்மலுக்கு வர ஆரம்பிச்சிடும். அந்த சோரியாசிஸ் முழுமையாக உங்களுக்கு குணமாக ஆரம்பிச்சிடும். கவலைப்பட வேண்டாம். இப்பொழுதைக்கு நீங்கள் சிவனார் வேம்பு அப்படிங்கிற மூலிகை உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நல்ல கஷாயம் மாதிரி போட்டு காலையில் சாப்பிட்ட பிறகு ஒரு அறுபது எம்எல் மட்டும் குடிச்சிட்டே வாங்க. இது நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். நிரந்தரமான ஒரு தீர்வுகள் வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய rjr மருத்துவமனையில் நேரில் போய் சிகிச்சை எடுத்துக்கோங்க. அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
என் பேர் ஸ்னேகா மேடம்.
அம்மா கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேன் மேடம். என் பேர் ஸ்னேகா மேம்.
சொல்லுங்கம்மா.
எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஒழுங்காக சரியாக வர மாட்டேன்றது மேம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி தான் மேம் வருது.
சரிங்கம்மா. சரிம்மா.
ஃபைப்ராய்டு கட்டியிருக்குன்னு சொன்னாங்க மேம்.
ஓகேம்மா. உங்களோட வயது என்ன?
அலோபதியில் போய் செக் ம் டுவெண்ட்டி த்ரீ மேம்.
சரிம்மா, சொல்லுங்க.
இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிட்டேன் மேம், அது வந்து சரியாகலை மேம் எனக்கு.
ஓகேம்மா. ஏஜ் டுவெண்ட்டி த்ரீயா?
ம் ஆமாம் மேம்.
ஓகேம்மா. மேரேஜ் ஆயிடுச்சா?
இல்லை மேம்.
ஓகே. ஸோ நீங்கள் இப்போ என்ன ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க?
அலோபதியில் தான் மேம் எடுத்துகிட்ருக்கேன். ஃபைப்ராய்டு கட்டின்ட்டு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன் மேம்.
சரிம்மா, பயப்பட வேண்டாம். நம்மளுடைய rjr மருத்துவமனைக்கு நேரில் வந்து சிகிச்சை எடுத்துக்கோங்க.
ம்
கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய மூலிகை மருந்துகள் மூலியமாக நிரந்தரமாக குணப்படுத்த முடியும்.
சரிங்க.
ஃபைப்ராய்ட்ஸ் கட்டியாக இருக்கட்டும், இல்லை நீர் கட்டிகளாக இருக்கட்டும், மாதவிலக்கின் பொழுதே வெளியேறக்கூடிய மூலிகை மருந்துகள் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா சரியாயிடும். இப்போதைக்கு சதக்குப்பை அப்படிங்கிற மூலிகை உங்களுக்கு naattumarunthu கடைகளில் கிடைக்கும். இது நீங்கள் நல்லா ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டே வாங்க. ஸோ அது நீர் கட்டிகளுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிடைக்கும். ஆனால் முறையான சிகிச்சை முறை எடுத்தால் கண்டிப்பாக இதற்கு குணம் கிடைக்கும். அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம்,
ஆ வணக்கம் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஆ மேம் பேர் பாரதி மேம்.
ம் சொல்லுங்கம்மா.
ஆ ஆம்பூர்லேருந்து பேசுகிறோம் மேம்.
ஆ சொல்லுங்க.
ஸ்கின் ப்ராப்ளம்காக பேசுகிறோம் மேம். தோலெல்லாம் அரிக்குது மேம். அரிச்சு சொரிஞ்சு ரத்த ரத்தமாக வருது மேம்.
ஓகே அம்மா, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
அதான் கே ஆம்பூர் மேம்.
ஆம்பூர். சரிங்கம்மா, சொல்லுங்க. டாக்டரை போய் பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க?
டாக்டர் இன்னும் பார்க்கல மேம். அது அரிக்குது ரொம்ப, சொரிஞ்சா ரத்த ரத்தமாக வருது மேம்.
சரிங்கம்மா. வீட்டில் வேற யாருக்காவது இந்த மாதிரி இருக்குங்களா?
இல்லை மேம்.
சரி, கவலைப்படாத இருக்கு. ஏன்னா சரும நோய்கள் நிறைய வகைகள் வந்து இருக்கு. ஸோ என்ன டைப் ஆஃப் ஸ்கின் ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம நேரில் ஒரு முறை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிட்டு நம்ம நீராவி குளியல் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி உள்ளுக்கு ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய மூலிகை மருந்துகள் வந்து கொடுக்குறோம். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக எடுக்கும் பொழுது ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் ரெகுலராக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு க்யூர் கிடைக்கும். நம்மளுடைய rjr மருத்துவமனையில் இந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆட்டோ இம்யூன் டிசீஸாக இருந்தாலும் கூட நான்கு தலைமுறைகளாக அனுபவம் சார்ந்த சிகிச்சை முறைகளில் அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வுகள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம். ஹெர்பல் மெடிசன்ஸ்லேயே இதை எளிய முறையில் சரி பண்ணிக்கலாம். அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ
வணக்கம், சொல்லுங்க.
மேம், என் பேர் கல்யாணி, திருநெல்வேலியிலேருந்து.
சொல்லுங்கம்மா. ஆ சொல்லுங்கம்மா.
எங்கள் அத்தைக்காக கேட்கணும் மேம். அவங்களுக்கு ரொம்ப வருஷமா ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்கு.
ஓகே,
நைட்ல ரொம்ப மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரிங்கம்மா.
டேப்லெட் எடுக்கிறாங்க, பஃப் எடுக்கிறாங்க மேம்.
ம்
அடிக்கடிக்கு தொண்டை வலி இருக்கு, இருமல் இருக்கு, சளி வந்துடுதுங்க.
சரி, சரிங்கம்மா. ஓகேம்மா. அம்மா, இப்போ ஆஸ்மா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே இன்ஹேலர் எடுத்துக்கிறாங்க, நரம்புல ஊசி போடுறாங்க, அடிக்கடி வந்து மாத்திரைகள் வந்து டெய்லி ரெண்டு வேளை மூணு வேளை போடுறாங்க. இது எல்லாமே நோயோட அறிகுறிகளுக்கு மட்டும் நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் இதற்கு முழுமையான தீர்வுகள் கிடைக்கணும் அப்படின்னா நுரையீரல் தங்கியிருக்கக்கூடிய கோழைகளை வெளியேற்றுவதற்கான மூலிகை மருந்துகள் எடுக்கணும், பிராணாயாம பயிற்சி வந்து பண்ணணும், நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய மருந்துகள் வந்து எடுத்துக்கணும். ஸோ நம்மளுடைய rjr மருத்துவமனையில் இந்த ஆஸ்துமா நோய்க்கு நிரந்தரமான தீர்வுகள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை கஷாயங்கள் எடுக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா பல வருஷமாக நுரையீரல் தங்கியிருக்கக்கூடிய சளிகள் கரைஞ்சு வெளியில வர ஆரம்பிச்சிடும். அப்போ இன்ஹேலரே வந்து தேவைப்படாது. கிருமிகளோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் இல்லை எயிட் மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் மெடிசன்ஸ் வந்து எடுக்கணும். இப்போதைக்கு நீங்கள் ஆடாதொடை இலை கஷாயம் வந்து அவங்களுக்கு கொடுங்க. காலையில் ஒரு முப்பது எம்எல், நைட்டு ஒரு முப்பது எம்எல் சாப்பிட்ட பிறகு கொடுங்க. நுரையீரலில் இருக்கக்கூடிய கோழைகள் எல்லாமே இதிலே உங்களுக்கு வெளியேறிடும். ஆனால் முறையாக சிகிச்சை முறை எடுத்தால் கண்டிப்பாக இந்த ஆஸ்துமாவை நிரந்தரமாக குணப்படுத்த முடியும்.